ஸ்ரீலங்கால தொழில் என்பது ஜொப் என்பது சரியான டிமாண்ட். உங்களோட பிள்ளை நாளைக்கு படிச்சு கௌரவமான ஒரு ஜொப்புக்கு போகணும், நாளைக்கு நல்லா இருக்கணும் சொன்னா நீங்க கொடுக்க வேண்டிய ஏ லெவல் கல்வி தொழில் கல்வியாக இருக்கணும். சேம் டைம்ல ஏ லெவலும் படிச்சு அதே டைம்ல தொழில் கல்வி ஒன்றும் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இவங்க டுவெண்ட்டி செவன் பேட்ச் பல்வேறு மாவட்டங்களின் எல்லா இடத்துல இருந்தும் குறைஞ்சது ஒவ்வொருத்தரும் இங்க வந்திருக்கிறாங்க. இப்ப இவங்க ஊருக்கு போற நேரம் எல்லாரும் இந்த லீவுக்கு சந்திப்பாங்க. இவங்களோட பேப்பர் குவாலிஃபிகேஷன் சேம் லெவல்ல இருக்கும் எல்லாருக்கும். பேப்பர் குவாலிஃபிகேஷனை மட்டும் வச்சு உங்களுக்கு தொழில் எடுக்க இயலாது. அப்படி எடுக்கல தான் ஏன் இவ்வளவு கிராஜுவேட் மாதிரி ரோட்டுக்கு இறங்கணும் தொழில் இல்லை சொல்லி. பேப்பர் குவாலிஃபிகேஷன் வச்சு இனிமேல் தொழில் எடுக்க இயலாது. அதே மாதிரி தொழில் பயிற்சியும் தேவை. ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் பேப்பர் குவாலிஃபிகேஷன் இருக்கும். அவங்களும் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாம் முடிச்சிருப்பாங்க, இவங்களும் ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸாம் முடிச்சிருப்பாங்க, மார்க்ஸ் எடுத்திருப்பாங்க. ஆனா இவங்களுக்குரிய பெனிஃபிட் என்னன்னு சொன்னா, இவங்க இந்த ஆறு ஏழு மாசத்துக்குள்ள ஒரு கோர்ஸ் ஒன்று செய்யறாங்க, என்விக்யூ கோர்ஸ் ஒன்று செய்யறாங்க. இந்த என்விக்யூல இடெக்கோட பரலலான கோர்ஸ் இருக்குது, சிவில் இருக்குது, மெக்கானிக்கல் இருக்குது, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இருக்குது. அப்படியே பரல பிராக்டிக்கலோட படிக்கிறாங்க. ஒரு மெக்கானிக்கல் படிக்கிற பிள்ளை வாகனத்தை கலட்டி பூட்டுற அளவுக்கு அந்த பிள்ளை விளங்கி இருக்குது. அப்ப இதுல தாற்பயம் இப்ப விளங்காது. ரெண்டு வருஷம் ஏ லெவல் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த பிள்ளைக்கு கிடைக்கப்படுற பெனிஃபிட் என்ன சொன்னா, பொதுவா ஏ லெவல்ல இடெக் படிப்பிக்கிற நேரம் ஸ்கூல்ல முழுமையாக தியரி போகும். அவங்களுக்கு பிராக்டிகல் எப்ப நடக்கும்னா எக்ஸாம் கிட்டவாகிற நேரம். எங்கட பாய்ஸை பொறுத்தவரையில பாய்ஸுக்கு நோட்ஸ் படிப்பிக்கிறது விருப்பம் இல்ல, தியரி படிப்பிக்கிறது விருப்பம் இல்ல. அதனால யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் எடுத்து பாருங்க, மூணு பொம்பளை பிள்ளை கேம்பஸ் போனா ஒரே ஒரு ஆம்பளை தான் கேம்பஸ் போறான். எழுபத்தி ரெண்டு வீதம் கேர்ள்ஸ் கேம்பஸ் என்ட்ரன்ஸ், பாய்ஸ் இருபத்தி எட்டு வீதம். நாளைக்கு இந்த பிள்ளைகள் தொழில் இல்லாம பிரச்சனைப்படக்கூடாதுன்றதுக்காகத்தான் நாங்க இப்படி ஒரு புதிய ஒரு அறிமுகத்தை கொடுத்தோம். அப்ப டூ இயர்ஸ் முடிஞ்ச முடியிற நேரம் இவங்க எப்படின்னு சொன்னா தியரியோட சேம் டைம் பிராக்டிகலும் படிச்சிருப்பாங்க. ஒரு பிள்ளை தியரியில வீக் நீங்களே பிராக்டிகலுக்கு போற நேரம் இங்க தியரியில படிச்ச விஷயங்கள் அங்க பிராக்டிகலாக பாக்குற நேரம் அந்த பிள்ளைக்கு தியரி படிக்கக்கூடிய ஆசை வருது. ரெண்டும் சேம் டைம்ல நடக்கிறதால காலப்போக்குல இந்த பிள்ளை என்ன செய்யுது, ரெண்டையும் விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். டூ இயர்ஸ் முடிகிற நேரம் இந்த பிள்ளைக்கு சிம்பிளாகவே யூனிவர்சிட்டிக்கு என்டர் என்டர் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்க போகுது. ஆகவே இந்த பாய்ஸ் எதிர்காலத்துக்கு பெரிய ஒரு ஃபியூச்சருக்கு தொழிலுக்கு நல்ல ஒரு ஃபீல்ட் தான் இது. யூனிவர்சிட்டி போயிட்டு வந்து இடெக் பிள்ளைகள் நிறைய பேர் வீட்டுல இருக்கிறாங்க. எத்தனை பேர் கால் பண்றாங்க, என்ன தொழில் தெரியாது, என்ன தொழில் செய்யறேன்னு தெரியாது. எங்கட பிள்ளைகள் ஏ லெவல் படிக்கிற காலத்திலேயே தொழிலை படிச்சுட்டாங்க. சரி, இவங்களுக்கு யூனிவர்சிட்டி கிடைக்கல, நீங்களே யூனிவர்சிட்டி கிடைச்சா யூனிவர்சிட்டி முடிச்சு வாரத்தோட கவர்மெண்ட் ஜாப் தரும் வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை. உள்நாட்டுல தொழில் செய்யலாம், கவர்மெண்ட் ஜாப் செய்யலாம். இது ரெண்டும் இல்லையா ஏதாவது ஒரு சுய தொழில் செய்யலாம். அப்படி இல்லையா சர்டிபிகேட் எடுத்துட்டு டிகிரி சர்டிபிகேட் அதே மாதிரி என்விக்யூ சர்டிபிகேட் ரெண்டையும் எடுத்துட்டு ஃபாரின் போகலாம். பொதுவாக ஊர்கள்ல பாருங்க, ஏ லெவல் முடிச்சு ஃபெயில் ஆனதுக்கு பிறகுதான் ஒரு கோர்ஸுக்கு போவாங்க. கொழும்புக்கு போகணும், கண்டிக்கு போகணும், வேற ரூம் எடுத்து அதுக்கு செலவழிச்சு அதுக்கு வேற நேரம் செலவழிச்சு வயசு போய்தான் ஒரு கோர்ஸ் முடிப்பாங்க. இது அப்படி இல்லை. ஏ லெவல் படிக்கிற சேம் ஏஜ்ல அதே செலவுல ஒரே செலவுல ரெண்டையும் முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தற்கொலை யூனிவர்சிட்டி கிடைக்கல, நீங்க இவருக்கு ஆசை டிகிரி செய்யணும், உடனே அவர் என்விக்யூ சர்டிபிகேட் வச்சுட்டு வெயிட் பண்ண தேவையில்லை. அடுத்த செகண்ட் அவர் டிகிரி செய்யணும் சொன்னால் யூனிவோடெக் ரத்மலான டிகிரி வரும் வரைக்கும் அழகான முறையில் போகலாம். என்விக்யூ சர்டிபிகேட் உலகத்துல எல்லா நாடுகளிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சர்டிபிகேட். அப்படியும் படிக்க விருப்பம் இல்லை, இதோட நான் கலர் என்று சொன்னா அப்படியே இவருக்கு என்ன செய்யலாம், ஏதாவது ஒரு தொழில் ஒன்றுக்கு போகலாம் என்விக்யூ சர்டிபிகேட் வச்சு. ஏ லெவலுக்கு பிறகு எந்த ஒரு ஆம்பளை பிள்ளையும் வீட்டுல வச்சிருக்க பழகவே கூடாது. பிள்ளைய சின்ன வயசுல தொழிலுக்கு போறது பழக்குங்க.